மனிதனுடைய கழுத்தில் அல்லாஹு தஆலா ஒரு புத்தகத்தை மாட்டியிருக்கின்றான். அந்த புத்தகம் என்பது ஒரு சாதாரணமான புத்தகம் அல்ல. அவைதான் எங்களுடைய நாளாந்த செயல்களை பதிவு செய்கின்ற பதிவு புத்தமா புத்தகமாகும். ஒரு மனிதன் கூட்டாக இருக்கின்ற போதும் சரி, தனிமையில் இருக்கின்ற போதும் சரி, அந்த புத்தகத்தில் அவனுடைய செயல்கள் அனைத்தும் பதியப்படுகின்றன. அந்த புத்தகம் நாளை மறுமை நாளில் அல்லாஹ்வுக்கு முன்னால் கொண்டு வந்து நிறுத்தப்படுகிற போது அவனுடைய செயல்கள் அனைத்தும் அங்கே பதியப்பட்ட நிலையில் அந்த மனிதன் அதை பெற்றுக்கொள்வான். எனவேதான் இது பற்றி அல்லாஹு தாலா கூறுகிறான், வகுல்ல இன்சானின் அல்சம்நாஹு தாயிரஹு ஃபீ உனுகிஹி. ஒவ்வொரு மனிதனுடைய கழுத்திலும் ஒரு பதிவு புத்தகம் தொங்க விடப்பட்டிருக்கும். வனுஹ்ருஜு லஹு யௌமல் கியாம கிதாபன் யல்காஹு மன்ஷூரா. நாளை மறுமை நாளில் அல்லாஹு தாலா விரிக்கப்பட்டதாகவும் அவனுடைய செயல்கள் அனைத்தும் பதிவு செய்யப்பட்ட ஒரு புத்தகமாக ஏடாக அல்லாஹு தாலா அதை கொண்டு வந்து அவன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துவான். அந்த மனிதன் அதை சந்திப்பான், அதை பார்ப்பான். அல்லாஹு தாலா மனிதனை பார்த்து சொல்லுவான், இக்ரா கிதாபக், அடியானே உன்னுடைய படிவு புத்தகத்தை பதிவு புத்தகத்தை நீயே வாசித்து பார் என்று அல்லாஹ் சொல்லுவான். கஃபா பி நப்சிகல் யௌம அலைக ஹசீபா, உன்னுடைய செயல்கள் எப்படி இருந்தது என்பதை பற்றி நீயே உனக்கு தீர்ப்பளித்துக் கொள்வதற்கும் அதை பற்றி சிந்தித்து பார்ப்பதற்கும் அந்த புத்தகமே உனக்கு சாட்சியாக அமைவதற்கு போதுமானதாகும் என்று அல்லாஹ் கூறுவதன் மூலமாக எங்களுக்கு எதிராக மற்றவர்கள் சாட்சியம் சொல்லுவதை விட எங்கள் கழுத்துகளிலே கொழுவப்பட்டிருக்கின்ற அந்த பதிவு புத்தகம் நாளை மறுமையில் ஒன்றும் விடாமல் அல்லாஹ்விடத்திலே ஒவ்வொன்றையும் அல்லாஹ் பார்க்கக்கூடிய அளவுக்கு அது பதிவு செய்யப்பட்டதாக அல்லாஹ் கியாமத்திலே தர இருக்கின்றான். எங்களுடைய நாளாந்த வாழ்க்கையில் தனிமையில் இருந்தாலும் சரி, கூட்டாக இருந்தாலும் சரி, பாவமான காரியங்களை தனிமையை பயன்படுத்தி நாம் செய்து விடாமல், பேசிவிடாமல், பார்த்து விடாமல், கேட்டு விடாமல் எல்லா நிலைகளிலும் அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான், அவனுடைய அடியானாக எல்லா நிலைகளிலும் நான் வாழ்வது என் மீது கடமை என்ற உணர்வோடு அல்லாஹுடைய இறையச்சத்தோடு வாழுகின்ற போது நிச்சயமாக இந்த பதிவு புத்தகம் நாளை எங்களுக்கு எதிராக மாறாமல் இருப்பதற்கு அது ஒரு காரணமாக அமையும். ஆக எங்களை அல்லாஹ் நோட்டமிடுகின்றான், எங்கள் செயல்களை அல்லாஹ் பதிவு செய்து கொண்டிருக்கிறான். இதையே அல் குர்ஆன் உறுதி உறுதிப்படுத்துகிறது. எங்களுடைய கழுத்துகளில் மாட்டப்பட்டிருக்கிற அந்த ரெக்கார்டர் மூலமாக, அந்த பதிவு புத்தகத்தின் மூலமாக அல்லாஹ் எங்களுடைய செயல்களை பதிவு செய்து கொண்டே இருக்கின்றான். எமது வாழ்க்கையை சீராக்கிக் கொள்வோம், எம் எண்ணங்களை தூய்மையாக்கிக் கொள்ளுவோம். நல்ல பேச்சுக்களை பேசுவதும் நல்ல சிந்தனைகளை சிந்திப்பதும் அல்லாஹ்வுக்கு விருப்பமான பார்வைகளை பார்ப்பதை கொண்டு எங்களுடைய வாழ நாளாந்த வாழ்க்கையை நாம் செம்மைப்படுத்திக் கொள்வோமாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.